திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, 1 செப்டம்பர் 2025 முதல் 7 செப்டம்பர் 2025 வரை நடக்கக்கூடிய வார பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா இந்த வாரம் என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலைகள் மாற்றங்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை ஆவணி மூலம் மணிவாசக பெருமானுக்காக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்ற திருநாள். அன்று எல்லா ஆலயத்திலையும் பார்த்துட்டீங்கன்னாலுமே சிவபெருமானுக்கான விசேஷங்கள் நடக்கும். அன்று நாமளும் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷம். அடுத்தது வியாழக்கிழமை பாத்துட்டீங்கன்னா குரு ஜெயந்தி. குரு ஜெயந்தி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இல்ல, குரு திசை நல்லா இல்லையோ, குரு மறைந்திருக்காரோ, அதாவது கடகராசி கடக லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மகர ராசி மகர லக்னம், இவங்க எல்லாருக்குமே குரு ஜெயந்தி நாளன்று சென்று தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை திருவோணம். அதே போல திருவோணம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அன்று ஓணம் பண்டிகை. அதே நாள்ல ஹயக்ரீவருடைய ஜெயந்தி. அன்று படிப்புக்காக யாருக்கெல்லாம் படிப்பு சரியா வரல அப்படின்னு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே அன்று ஹயக்ரீவருக்கு துளசி மாலை அணிவித்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதே போல அன்றைய நாட்கள் ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். சனிக்கிழமை அண்டத்தையே ஆளக்கூடிய நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்க போகுது. நடராஜர் அபிஷேகம் அன்று உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்கள்லயும் நடராஜ பெருமான் இருப்பார். அந்த நடராஜ பெருமானுக்கு அன்று அபிஷேகம் நடக்கும். அதுல கலந்து கொள்வதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் குறையும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருது. சந்திர கிரகணம் வரக்கூடிய காலகட்டங்களை அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம், சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதே போல சந்திரனான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவோணம், ரோகிணி, அஸ்தம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது சிறப்பு. இப்போ இந்த வாரம் பாத்தீங்கன்னா எந்த கிரகங்களுமே மாறல. சுக்கிரன் கடகத்திலேயே தான் இருக்கார். கேது, சூரியன், புதன் இவங்க 3 பேருமே பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுல இருக்கார். செவ்வாய் அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாயும் கன்னியா வீட்டுல இருக்கார். ராகு கேதுக்கள் அதே போல கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறார்கள். சனி வக்ரகதியில தான் இருக்குது. இந்த வாரம் முழுவதும் வக்ரத்துல இருப்பார் நவம்பர் மாசம் வரைக்கும். குருவும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிதுன வீட்டுல இந்த வருடம் முழுவதும் இருப்பாங்க. பொதுவா சந்திர கிரகண நாட்களையும் சூரிய கிரகண நாட்களையும் பிதிர்தோஷம் செய்வது என்பது ரொம்ப விசேஷம். ரொம்ப சூசைட் பண்ணிட்டாங்க, ரொம்ப சூசைட் பண்றதுனால ஏதாவது கஷ்டங்கள் குடும்பத்துல நடந்துகிட்டே இருக்குது, அதனுடைய தாக்கங்கள் எங்களால தாங்கவே முடியல, சிறு வயதுல மரணம், ஆக்சிடென்ட், இது போல துர்மரணங்கள் நடக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் ரெகுலரா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். 2 வருஷத்துக்கு ஒருக்கா, 3 வருஷத்துக்கு ஒருக்கா, இப்படி எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துல பாத்துட்டீங்கன்னா இது போல இழப்புகள் நிறைய நடக்கும். அது போல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண நாட்கள்ல சென்று ஏதாவது ஒரு ஆலயத்துல, நிறைய ஆலயத்துல கிரகண தோஷம் நிவர்த்தி பண்றாங்க, அப்படி போய் செய்து கொள்வது என்பது நல்லது. அப்படி இல்லைங்க அப்படின்னா அன்றைய நாட்கள்ல உங்களுடைய பித்ருக்களுக்கு வீட்டுல தயிர் சாதமும் கருப்பு எள்ளும் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த அந்த சூசைட் சம்பந்தப்பட்டது, துர்மரணங்கள் சம்பந்தப்பட்டது, சிறு வயது இறப்புகள் சம்பந்தப்பட்டது, குடும்பம் வளர்ச்சி இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே அன்றைய நாள் இந்த இது போல பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். கும்ப ராசிக்கு உண்டான இந்த வார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி 12ஆம் அதிபதி சனி வக்கரத்துல இருக்கார். இப்போ எப்படி இருக்குன்னா, வக்கரம் அப்படின்னா கொஞ்சம் கோவம் வர்றது, கொஞ்சம் பிடிவாத குணமா இருக்கிறது, என்ன பண்றதுன்னே தெரியல, மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. அடுத்து என்ன செய்ய, ஏன்னா உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தாலும் வக்கரம் இல்லாம இருந்தாலும் கூட ராசி அதிபதி அவர் தான் ஆகுறாரு. அப்ப சின்ன ஒரு மருத்துவ செலவுகள் வர்றது, அடுத்தது என்ன முடிவு பண்றதுன்னே தெரியல, யாரையுமே எனக்கும் பிடிக்கல, யாருக்கும் என்னையும் பிடிக்கல அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இப்ப போயிட்டு இருக்கணும் கும்பத்துக்கு. இதுதான் உண்மை. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ராசி அதிபதியே வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல போய் பார்க்கும்போது கொஞ்சம் பண தடைகள் உண்டு. ஒருவேளை ஜாதகத்துல வக்கரமாக இருக்குது உங்க ஜாதகம் அப்படின்னா கொஞ்சம் பண வரவுகள் உண்டு. வக்கரமாக இல்லைன்னா குடும்ப ரீதியாக பண ரீதியாக எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சு ரீதியாக கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய வீடு 8ஆம் வீட்டுல இருக்கார். 3 கூட 8ல இருக்கும்போது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். ஏதாவது ஒரு வகையில பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, தைரியம் அதிகமாகிறது, உங்க காரியங்கள் நின்றுட்டு இருக்குது, ஏதாவது செய்ய முடியல, ஒரு காரியம் பண்றோம், ஒரு விஷயத்தை நோக்கி போறோம், ஒரு தொழில் ரீதியாக எந்த காரியங்கள் பண்ணாலும் எங்களுக்கு தடையாயிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த டைம்ல அந்த தடையெல்லாம் உடையறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுப்பார். தொழில வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்காது. பட் இருந்தாலும் என்ன தொழில் பண்றீங்களோ, என்ன வேலைக்கு போறீங்களோ அதை அப்படியே கொஞ்சம் மூவிங் பண்ணி போறது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது சுக்கிரன் 4 மற்றும் 9ஆம் அதிபதியாகி 6ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப 4 கூட 6ல போய் இருக்கும்போது கொஞ்சம் வீடு பிரச்சனைகள் இந்த டைம்ல பேசாம இருக்குது, சொத்து பிரச்சனைகள் பேசாம இருக்கிறது. உங்க ஆரோக்கியத்துல முதல்ல கவனமா இருக்கணும். கும்பத்துக்கு வந்து இப்போ ஆரோக்கிய ஸ்தானமும் சரியில்லை, அதே போல சனியும் வக்கரத்துல இருக்கிறதுனால உங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல தாயினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க, அப்பாவுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஏன்னா 4ஆம் இடங்கிறது தாய், 9ஆம் இடங்கிறது அப்பா. அப்ப தாய் தந்தை ரெண்டு பேர்த்துடைய ஆரோக்கியமும் 6ஆம் இடங்கிறது நோய் ஸ்தானம். அப்ப அவங்களுக்கு நோய் நொடிகளுக்கு செலவு பண்றது இதெல்லாம் உண்டு இந்த வாரம். அப்ப சுக்கிரன் 6ல் மறைஞ்சதுன்னா பொம்பளை கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், ஆம்பளை கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டுல இருந்து வச்சுக்கோங்களேன், ஆண்களிடம் பெண்களும் பெண்களிடம் ஆண்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத சின்ன சின்ன கெட்ட பெயரை கொடுத்துரும். ஏன்னா ஏழரை சனி வேற நடக்குது இல்லையா, ஏழரை சனி கொஞ்சம் தலை குனிவு அவமானத்தை பண்ணும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் வேலை செய்ய, ஏன்னா 6ஆம் இடங்கிறது உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிற அமைப்பு. அப்ப அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வேலை செய்யக்கூடிய நபர்கள்கிட்டயும் கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது 7ல போய் கேது புதன், அதே போல பாத்தீங்கன்னா சூரியன் நிற்கிறார்.
அப்ப 7ஆம் இடத்துல கேது இருந்தாலே கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஏன்னா ராசிக்குள்ளே ராகு இருக்கு இல்லையா? இப்ப கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன விஷயங்கள் தடையாகிறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடைகள் ஏற்படுறது. இருந்தாலும் 7 கூடையவர் 7ஆம் வீட்டிலே இருக்கிறதுனால கேது அங்க இருந்தாலும் தடைகளை உடைத்த பின்பு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். தடைக்கு பின்பு நல்ல வரன் அமைகிறது, தடைக்கு பின்பு நிம்மதியை கொடுக்கறது, இதெல்லாம் உண்டு. அப்ப அங்க கூட புதன் இருக்கார். புதன் யார்? 5 8 கூடையவர். அப்ப அவரும் புதன் அங்க இருக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பது. 5 7 தொடர்பு ஏற்பட்டதுனால ஒரு மருத்துவ செலவுகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். அப்ப பாருங்க, அவர் 8ஆம் அதிபதியாக 7 இருக்கிறதுனால முழுக்க முழுக்க கும்பத்துக்கு இந்த வாரம் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதற்கு பதிவாக ஆன்மீக செலவுகள் செய்யும் பொழுது, கோவில் வழிபாடுகள் செய்யும் பொழுது கும்பத்துக்கு கொஞ்சம் அந்த மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறையும். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கேதுவோடு இருக்கும்போது அதீத ஞானத்தை கொடுத்துரும். ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தீங்கனாலும் கூட ஆன்மீக வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த டிப்ரெஷன் டோட்டலா குறைஞ்சிரும். சும்மா கோயிலுக்காவது போயிட்டு வரணும், மெடிடேஷனாவது பண்ணணும். ஏன்னா கேதுன்னா மெடிடேஷன். அங்க புதன் சேரும் பொழுது ஆழ்ந்த நிலையில போறதுதான். இப்ப கும்பத்துக்கு இந்த வாரமெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்மீக வழிபாடு, இறை வழிபாடு எல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் பொழுது தடை தாமதம் எல்லாம் விலகி ஒரு நன்மைகளை கொடுக்கும். இதெல்லாம் பாருங்க, உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆன்மீக வழிபாடு கொஞ்சம் சிறப்பா பண்ணிக்கோங்க. ஜாதகத்துல சூரியன் கேது, சூரியன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் ராகு இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கண்டிப்பாக கிரகண தோஷம் இந்த வாரம் வரக்கூடிய சந்திர கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை போய் செய்வது என்பது சிறப்பு. சும்மாவாவது கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அதனால இந்த வாரத்துல கொஞ்சம் கும்பராசிக்காரர்கள் எதிலையும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகை சரணம்.